நாமல் ராஜபக்சோட நீல படையணியில் நீங்க இருந்து கொண்டு அந்த காலத்தில் நடந்த எல்லா விதமான ஊழல் மோசடிகளுக்கும் துணை போய்கொண்டு இப்ப நீங்க இந்த அரசாங்கத்தை வந்து சாடுறதுல எந்த விதமான அர்த்தமும் இல்லை.
அது விவாதத்துக்கு விவாதத்தோட சம்பந்தப்பட்டதா இல்லையான்றது தீர்மானம் எடுக்கிறதுக்கு சபாநாயகர். இப்ப எங்களுடைய வடக்கு கிழக்கிலே காணி சம்பந்தமான பல பிரச்சனை இருக்கின்றது. அந்த காணி பிரச்சனையும் இன்றைக்கு ஸ்போர்ட்ஸ் டோப்பிங் உடன் சம்பந்தப்பட்டது. ஏனென்றால் எங்களுடைய மக்களுக்கு சொந்தமான காணிகளை எங்களுடைய மக்களுக்கு நீங்கள் வழங்குவீங்களா இருந்தால் எங்களுடைய மக்கள் ஸ்போர்ட்ஸ்லே விளையாட்டுத்துறையிலே இன்னும் ஈடுபட்டு தங்களுடைய திறமையை வளர்த்து ஸ்போர்ட்ஸ் டோப்பிங்கை பற்றி படிக்கிற அளவுக்கு வருவார்கள்.
யாழ்ப்பாணத்திற்கே ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்று வரப்போகின்றது. 5 வருடங்கள் முடிவதற்கு முன்னர் நிச்சயமாக அங்கு ஒரு சர்வதேச விளையாட்டு போட்டியும் கூட இடம் பெறுவதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் கூட எங்களுடைய விளையாட்டு துறை அமைச்சர் செயற்படுகிறார். செம்மணி பிரதேசத்தில் இன்றைக்கு காணிகள் இன காணப்பட்டிருக்கின்றது. அதாவது சர்வதேச தரம் வாய்ந்த ஒரு உள்ளக விளையாட்டு அரங்கு மாத்திரமல்ல, பயிற்சி நிலையமும் கூட ஆரம்பிக்கப்படுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். இங்கு இருக்கின்ற ஒரு சில அரசியல் கட்சிகள் இன்னமும் அந்த பழைய குருடி கதவை துருடி என்று கொண்டு கொண்டு பழைய புராணங்களை பாடுகின்றன. எங்களுடைய கட்சி தேசிய மக்கள் சக்தி என்பது இன்னமும் இனவாத கட்சி அல்லது சிங்களவருக்கு ஆதரவான கட்சி அல்லது சிங்கள அரசாங்கம் என்கின்ற தோரணையில் கருத்துக்களை வெளியிடுகின்ற ஒரு பாவித்தனமான நடவடிக்கை எடுக்கின்றவர்களையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த காலங்களில் இன்றைக்கு விசேடமாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற வடகிழக்கில் இருக்கின்ற ஆயிரக்கணக்கான இளைஞர்களை யுவதிகளை முள்ளி வாய்க்காலில் சென்று பூண்டோடு அழிக்கப்பட்டவர்களோடு சேர்ந்து கொண்டு அந்த அழிவுக்கு ஆதரவளித்த டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்களோடு சேர்ந்து ஆட்சமைக்கின்ற நரித்தனமான அரசியலில் இன்றைக்கு ஈடுபடுகின்றவர்களாக மாறியிருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் ஐக்கிய தேசிய கட்சி தொடர்பாக பாரிய விமர்சனங்களை முன்வைத்த, அதை கொண்டு சஜித் அணியை பற்றி பாரிய விமர்சனங்களை முன்வைத்த, டக்ளஸ் தேவானந்தா சம்பந்தமாக பாரிய விமர்சனங்களை முன்வைத்த இந்த சுமந்திரன் போன்றவர்கள் இன்றைக்கு அவர்களோடு சேர்ந்து கொண்டு இன்றைக்கு தாங்களுடைய அரசியலை முன்னெடுக்கின்ற கேவலமான ஒரு நிலையில் இருக்கின்ற போது எங்களை பற்றி இன்றைக்கு போலியான பிரச்சாரங்களை, போலியான கருத்துக்களை தமிழ் மக்கள் மத்தியில் கொண்டு செல்லுகின்றார்கள்.